சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு எல்லா ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பாரு. அதனால மார்கழி தேய்பிறை அஷ்டமியில சிவபெருமான வழிபட்டோம்னா நம்ம வாழ்நாள் முழுவதுமே உணவு நமக்கு கிடைக்கும். இந்த நாள்ல அன்னதானம் செஞ்சா புண்ணியம் பெருகும், பொருளாதார நிலையும் உயரும். மாதங்களில் நான் மார்கழின்னு கிருஷ்ணர் உயர்வா சொன்ன இந்த மகத்தான தினத்துல முறையா ஈசனையும் வழிபட்டா பலன் கை மேல கிடைக்கும்ன்றதுல சந்தேகமே இல்லை. இந்த நாள்ல ஒரு கைப்பிடி அரிசியாவது யாருக்காச்சும் தானம் கொடுக்கணும். ஈசனோட சன்னதியில கொஞ்சம் அரிசியை வச்சு வணங்கிட்டு அதை கொண்டு வந்து நம்ம வீட்டுல செய்யற உணவுல சேர்த்துக்கிட்டா உணவு பஞ்சமே வராதுன்றது ஐதீகம். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் படியளப்பவன் ஈசன். இந்த கதையை பத்தி நம்ம பார்க்கலாம். ஓரறிவு உயிரணுவுல தொடங்கி ஆறறிவு மனிதன் வரைக்கும் அவனோட அருள் பார்வையில தான் உயிர் வாழுது. உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் உணவு படியளக்கும் திருவிழா தான் அஷ்டமி பிரதட்சண சுவாமி புறப்பாடு. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல பிரசித்தி பெற்றது. ஒரு நாள் பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட இந்த உலகத்துல மக்கள் பிறப்பு இறப்பு இல்லாம முக்தி பெற என்ன வழின்னு கேட்டாங்க. மார்கழி மாத அஷ்டமி தினத்துல சிவாலய பிரதட்சணம் செஞ்சா அந்த பலனை பெறலாம்னு ஈசன் சொன்னதா சொல்லுது ஸ்கந்த புராணம். கைலாயத்துல பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. எல்லா உயிர்களுக்குமே சிவபெருமான் உணவு கொடுக்கிறாரா இல்லையான்றதுதான் அந்த சந்தேகம். சந்தேகம்னு வந்ததுக்கு அப்புறம் அதை சோதனை பண்ணி பார்க்கணும்னு ஒரு எறும்பை எடுத்து குடுவையில போட்டு அடைச்சு வச்சுட்டாங்க பார்வதி தேவி. குடுவைக்குள்ள அடைப்பட்டு இருக்கிற சின்ன உயிருக்கு ஈசன் எப்படி படி அளக்கிறாருன்னு பார்ப்போம்னு நினைச்சாங்க. வழக்கம் போல சிவபெருமான் எல்லா உயிருக்கும் படி அளந்துட்டு திரும்பி வந்தப்போ அவரை மறிச்ச பார்வதி தேவி எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளந்து முடிச்சிட்டீங்களான்னு எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறாங்க. ஈசனுக்கு தெரியாததுன்னு என்ன இருக்கு? உடனேயே மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு ஆம் தேவி, அதுல உனக்கு என்ன சந்தேகம்னு கேக்குறாரு சிவபெருமான். இன்னைக்கு ஈசன் நம்ம கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு நினைச்சு பார்வதி தேவி குடுவையில இருக்கிற எறும்பை பார்த்தப்போ அந்த எறும்பு ஒரு அரிசியை சாப்பிட்டுட்டு இருந்தது. இதை பார்த்த பார்வதி தேவிக்கு அதிர்ச்சியா இருந்தது. ஈசனை சந்தேகப்பட்டதால அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. இந்த திருவிளையாடல் நடந்த நாள் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி திதி. அன்னைக்கு தான் அஷ்டமி பிரதட்சணம் செய்த நாள். இந்த படியளக்கும் விழா சொக்கநாதர் இருக்கிற மதுரையில திருவிழாவா நடத்தப்படுது. இந்த திருவிழால சப்பரம் புறப்பாட்டப்போ கோவில் நிலத்துல விளைஞ்ச நெல் அரிசிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுப்பாங்க. அதை வீட்டு அரிசி பானையில போட்டு வச்சா உணவு பஞ்சம் வராதுன்றது நம்பிக்கை. இன்னும் சிவபெருமான பற்றின தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.